தோல்வி பயம் காரணமாக மோடி சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தியுள்ளார். திருச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில தலைவர் ஜவாஹிருல்லா பேட்டி. மனிதநேய மக்கள் கட்சியின் தலைமை செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ஜவாஹிருல்லா தலைமையில் திருச்சி அரிஸ்டோ ரவுண்டானாவில் அருகிலுள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வருகிற பாராளுமன்ற தேர்தல் குறித்தான ஆலோசனைகள் நடைபெற்றது. இதில் நிர்வாகிகளின் கருத்துக்களையும் கேட்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில தலைவர் ஜவாஹிருல்லா கூறியதாவது: பாஜகவின் மதவாத செயல் திட்டங்களை நிறைவேற்றிட தேர்தலை கருவியாக சூழ்ச்சியோடு செயல்பட்டு வருகிறது. இந்த அபாயத்திலிருந்து நாட்டை மீட்பதற்காக இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்து நாட்டை பாசிச அபாயத்திலிருந்து மீட்டு Tamilnadu புதுவையில் திமுக தலைமையிலான அணியை ஆதரிப்பது, வருகிற 2025ஆம் ஆண்டு Tamilnadu இல் இருந்து நிரப்பப்படும் மாநிலங்கள் தேர்தலில் ஒரு தொகுதி கட்டாயமாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைப்பது, குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிரான வழக்கு தொடுப்பது என நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. மேலும் இன்று நடைபெற்ற செயற்குழுவில் எந்தவித குற்றச்சாட்டும் நிர்வாகிகள் தெரியவில்லை. நாங்கள் எந்தவித முடிவும் தன்னிச்சையாக எடுக்கப்படவில்லை. இந்தியா கூட்டணி தற்போது பலமாக உள்ளது. ஒரு மாதத்துக்கு முன்பாக நீங்கள் கேட்டிருந்தால் தயக்கமாக இருந்திருக்கும். தற்பொழுது இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. தோல்வி பயம் பாஜகவுக்கும் மோடிக்கும் வந்துள்ளது. எனவே அவசர அவசரமாக விதிமுறைகளை வகுத்து சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தியுள்ளார் என தெரிவித்தார்.
அதாவது இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் அது வலிமையடைந்து வருகிறது. இதுதான் யதார்த்தமான ஒரு சூழல். ஒரு மாதத்திற்கு முன்பு நீங்கள் இந்த கேள்வியை என்னிடம் கேட்டிருக்கிறீர்கள் என்றால் நான் மிகவும் தயக்கமாக தான் பதில் சொல்லியிருப்பேன். ஆனால் இன்று இந்தியாவினுடைய மிகப்பெரிய மாநிலமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம், பஞ்சாப் இது போன்ற மாநிலங்களில் ஒரு வலுவான ஒரு கூட்டணியை காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி அங்கே அமைத்திருக்கிறது. அதே போல் தென் மாநிலங்களிலும் அந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது. எனவே இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த இந்தியா கூட்டணியினுடைய ஆதரவு பெருக்கத்தின் காரணமாக தான் எப்படியாவது வாக்குகளை தன்மையப்படுத்த வேண்டும் என்று ஒரு சூழ்ச்சி செய்து மோடி ஒன்றிய அரசு குடியுரிமை திருத்த சட்டத்திற்கான விதிமுறைகளை வகுத்து அதை உடனே அரசிதழில் வெளியிட்டிருக்கிறது. இது வந்து defeat is staring in the face of Prime Minister Modi and BJP. தோல்வி பயம் பாஜகவையும் மோடி, பிரதமர் மோடியையும் பார்த்து எதிர்கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க. நன்றி.